Naankadavul ரொம்ப சாதாரணமாக வந்து அதாவது ரொம்ப எளிமையாக கேட்குற கேள்வியாக இருக்கும், ஆனால் அதுக்கான பதில்ங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த மாதிரி நான் கடவுள்ங்கிறது வந்து நான் ரொம்ப பார்த்து முடிச்சுட்டு வரும் பொழுது இது வரைக்கும் வந்த தமிழ் திரைப்படம் அப்படிங்கிற இதில் வந்து வெறும் பம்மாத்து காமிச்சுக்கிட்டு இருந்த எல்லாரையும் முகத்தில் செருப்பை கொண்டு அடித்த மாதிரி இருக்கு. பம்மாத்து பண்ணுற எல்லாத்தையுமே செருப்பை கொண்டு அடித்த மாதிரி இருக்கு. அது திரைப்படம்ங்கிறது மட்டும் இல்லை, சமூகத்தில் இருக்கிற எல்லா நிலைகள்லையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்து ஒரு செயல்பட தூண்டக்கூடிய ஒரு சக்தியாகவே கூட நான் கடவுள் வந்து இருக்கு. அந்த வகையான ஒரு அதிர்வை வந்து உடம்புக்குள்ள அது வந்து ஏற்படுத்திச்சு. அதான் உண்மை. அவற்றே இப்படிதான் பாலாட்டுமே இதுதான் சொன்னேன், எல்லாரையும் வந்து அப்படி செருப்பை கொண்டு முகத்தில் அடித்த மாதிரி இருக்கு படம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். வார்த்தை வந்து மாற்றலை, இதே தான் சொன்னேன். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் சினிமா அது தமிழ் திரைப்படம் வந்து இதுவரை பார்க்காத ஒரு இதை நான் கடவுள் வந்து செஞ்சிருக்கு. பார்வையாளனை வந்து படைப்பாளியாக உயர்த்துகிற தன்மையிலானது தான் பாலாவினுடைய படங்கள். அது எங்கே வேணாலும் தைரியமாக சொல்ல முடியும். மக்கள் பார்வைக்கு இல்லை, அதாவது உங்களை எங்கேயுமே ஏமாத்தலை. காஷ்மீரில் கொண்டு போய் உங்களை வந்து ஆட விடலை, அல்லது நியூசிலாந்துக்கோ அல்லது ஆஸ்திரேலியாவுக்கோ அல்லது இன்ன பிற ஐரோப்பிய நாடுகள்லையோ கொண்டு போய் உங்களை வந்து குதியாட்டம் போட விட்டு எதையோ ஒன்று கம்கூட்டுக்குள்ளே சொரிகிற வேலையை செய்யலை. இந்த மண்ணில் அவர் காமிச்ச சேதுல காமிச்ச ஏர்வாடிங்கிறது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நாம் வந்து பார்க்க தவறுன ஒரு விஷயம். அங்க உள்ள மனிதர்கள் நம் பார்வைக்கு படாமல் இந்த மண்ணுக்குள்ளேயே ஒரு இருட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கக்கூடிய உலகம் இருக்குதே, அந்த உலகங்களை முழுக்க காமிக்கிறாரு. இது ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது வெளியில எங்கேயோ போய் எதையோ ஒன்று காமிச்சு ஏமாத்தல. நாம் வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணுல நம் பார்வைக்கு படாமல் ஒரு இருட்டு உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது பாருங்க. அந்த பகுதியில உள்ள அதான் ஏர்வாடி. இங்க வந்து ஈழத்திலிருந்து வந்து தாயகம் திரும்பியோர், அந்த மறுவாழ்வு முகாம், அதுல வாழக்கூடிய அந்த மனிதர்கள், அவர்களுடைய பிரச்சனைகள், அதுல இங்க உள்ளவர்கள் வந்து லாப கணக்கு வந்து போடுறதுங்கிறத முறியடிக்க வர்றதாக தான் அந்த சூர்யா ராஜகிரண் அவங்களுடைய கதாபாத்திரங்கள் வர்றதுங்கிறது. அதுல வந்து தாய் பாசம் அப்படிங்கிறது இன்னொரு ஷேடு அதுல, அவ்வளவுதான். அதே போலதான் பிதாமகன். பிதாமகன்ல வந்து இவங்கெல்லாம் விளிம்பு நிலையாளர், கஞ்சா இது பண்றவங்க எல்லாம் விளிம்பு நிலையாளர்கள் இல்லை.
எந்த இவங்கெல்லாம் வந்து துஷ்டர்கள். அந்த துஷ்ட நிகிரகம் பண்றதுங்கிறதுக்கு வரக்கூடியவன் தான் வந்து சுடுகாட்டிலிருந்து வரக்கூடிய விளிம்பு நிலையிலிருந்து வரக்கூடிய ஒருவனாக அந்த சித்தன் வர்றது. அதுவும் வந்து கஞ்சா அப்படிங்கிறதுங்கிறது தெரிய முடியாது. கஞ்சா எப்படி பயிரிடப்படுது, அதனுடைய வியாபாரம்ங்கிறது வந்து எப்படி எப்படி இந்த சமூகத்தை கெடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறது இருக்கே, இதுவும் வந்து சமூகம் வந்து நேரடியா பார்க்காத தரிசிக்காத ஒன்றுதான். அதை அந்த பகுதிக்குள்ள அவர் வந்து போறாரு. அது மாதிரி Naankadavul அப்படிங்கிறதுக்குள்ள நாம் பார்த்த பிச்சைக்காரர்களை பார்த்துட்டு இருக்கிறோம். நாம் சந்திக்கக்கூடிய பல இடங்கள்ல பிச்சைக்காரர்களை பார்க்கிறோம். ஆனா அந்த பிச்சைக்காரர்கள் உலகத்திற்குள்ள ஒரு வியாபாரம் இருக்குது பாருங்க, அதை வைத்து ஒரு ஜீவனம் நடந்துகிட்டு இருக்குதுங்கிறது இருக்கு பாருங்க, அது நம்ம யாருக்கும் தெரியாது. அந்த பகுதிக்குள்ள போய் அந்த துஷ்ட நிகிரகம் பண்றதுங்கிற மாதிரி அந்த நந்தால வந்து சூர்யாங்கிற கதாபாத்திரம் எப்படி பண்ணியதோ அதுபோல விக்ரம் கதாபாத்திரம் வந்து பிதாமகன்ல எப்படி பண்ணி கடைசியில அந்த சுடுகாட்டுக்குள்ள போய் அடங்குதோ அதுபோல இங்க ஆர்யாங்கிற அந்த ருத்ரம் அவன் தன்னுடைய கோபத்தை முழுக்க அந்த துஷ்டர்கள் மீது பாய்ச்சி அவர்கள் அழித்து விட்டு தன்னுடைய கடன் முடிந்து போனதாக அங்க காசிக்கு திரும்ப போறது அப்படிங்கிறது தான் அந்த கதை. அதோட இதுல ஒரு கூடுதலான ஒன்று வந்து சேர்ந்திருக்கிறதுங்கிறது, அங்க ஒரு தாய்ப்பாசம்ங்கிறது இருக்கும், இங்க வேற ஒரு தளத்துல வந்து நட்பு சக்தி மேல சித்தன் கொண்டிருக்கிற நட்பு அப்படிங்கிறதுங்கிறது ஒரு விஷயமாக அதுல பேசப்பட்டிருக்கும். இங்க வந்து இது என்னது, வாழ முடியாதவர்கள், வாழ இயலாதவர்களுக்கு கொடுக்கிற மரணம்ங்கிறது வரம்ங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அதனால இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து அறிமுகமாகாத, நம் பார்வையில் படாத, இந்த மண்ணுக்குள்ளேயே இருந்து நமக்கு மறைபொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை வெளியில யதார்த்தத்தை முகத்துல அடைக்கிற மாதிரி காட்டுறாரு Bala. அதுதான் அது. ஒரு படைப்பாளி வந்து கந்தசாமிக்கு எப்படி பிடிக்கும், ராமசாமிக்கு எப்படி பிடிக்கும், ilayaraja வுக்கு எப்படி பிடிக்கும், அல்லது குப்புசாமிக்கு எப்படி பிடிக்கும்லாம் படம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு படைப்பாளி பாலாங்கிறவர் வந்து எல்லாரையும் சேர்த்து வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி இன்னென்ன மசாலாக்கள் சேர்த்தா இல்லை என்னென்ன விஷயங்கள் சேர்த்தா இவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு பண்ணிட்டு போற ஆள் இல்லை. ஒரு படைப்பாளி தனக்கு பிடித்தமான விஷயத்தை சொல்ல தயங்கினான்னா, மற்றவர்களுக்கு பிடித்தமான விஷயங்களையே சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருந்தான்னா அவன் வாழ்க்கையில அவனுக்கு பிடித்தமான விஷயத்தை எந்த காலத்திலையும் வந்து செய்யவே முடியாதுங்கிறதுல எனக்கு அழுத்தமான நம்பிக்கை உண்டு. ஏன்னா அவர் படைப்பாளி, அவருக்கு எது சரின்னு படுது, எந்த வாழ்க்கையை காமிக்கணுங்கிறது அவரை எது பாதிக்குதோ அதை கொடுக்குறாரு. அதுதான் உண்மை.
அதுக்கப்புறம் எனக்கு இது பிடிக்கும், எனக்கு ஒரு டூயட் இருந்தால் பிடிக்கும், எனக்கு ஒரு இது இருந்தால் பிடிக்கும் போறதுங்கிறதெல்லாம் அது இல்லை. கொடுக்கப்பட்டிருப்பது சரியான தர்க்க ரீதியாக இருக்கா, அதுக்கான நியாயங்கள் அதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்கிறத மட்டும்தான் நாம வந்து பார்க்கணும். அதற்கு எந்த அளவுக்கு அந்த காட்சி வடிவம்ங்கிறதோ அல்லது ஒலி வடிவம்ங்கிறதோ மற்றதெல்லாம் எப்படி துணை செஞ்சிருக்குது அப்படிங்கிறத தான் நாம பார்க்கணுமே ஒழிய, எனக்கு இது பிடிக்கும், அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம்னு சொல்றதெல்லாம் நீங்க படம் பண்ண வேண்டியதுதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படம் பண்ண வேண்டியதுதான்.